ஹாய், என்ன பண்ணுறீங்க? மழை மலை மாதா அருள் தல கோவிலுக்கு வந்திருக்கிறோம். Hi hi hi. இங்கே மழை மலை மாதா கோவில் அருத்தலத்துக்கு வந்திருக்கிறோம். முசு கேரட் ஹா நயன் ஃபோர் ஹாய். திருக்குடும்ப மாதா இருக்காங்க. யாரெல்லாம் மழை மலை மாதா கோவிலுக்கு வரணும், வர முடியலன்னு நினைக்கிறீங்களோ, இந்த வழியாக நீங்கள் இவங்க மாதாவை எல்லாரும் பார்த்துக்கலாம். இந்து வந்தார் ஏ சாரி இந்துவாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் கிறிஸ்டின் சாமினாலும் ரொம்ப பிடிக்கும், முஸ்லீம் சாமினாலும் ரொம்ப பிடிக்கும். யாரையும் பிடிக்காதவங்க இல்லை, பார்க்கணுன்னு விருப்பப்படுறவங்க எல்லாருமே வந்து இவங்களை வழிபடுங்க. இவங்க வந்து கருத்தாங்கிய மாதா. இவங்க ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, ப்ரெ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடிலாம் வந்து அவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அவங்க எது வேண்டுனாலும் எந்த மாதாட்ட வேண்டுனாலும் கிடைக்கும். இவங்க கொஞ்சம் ஸ்பெஷல். கரு மாதம் ஆகாதவங்க, இது இது குழந்த பெக்க பெக்க முடியாமல் இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த மாதாட்ட வேண்டுனாலும் கண்டிப்பாக நடக்கும். அதனால தான் இவங்க பேர் கருத்தாங்கிய மாதா. இங்கே சுபமங்கலம் மாதா. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இங்கே வந்து வேண்டும் போது ஒரு மெழுகுவர்த்தியை இவங்கள்ட்ட வேண்டிட்டு இங்கே வந்து இந்த மெழுகுவர்த்தியை நீங்கள் ஏற்றி வச்சாலோ நல்லபடியாக நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். சுபமங்கல மாதா. நான் my name Sophia. Hi Sophia. Temple name வந்து மழைமலை மாதா கோவில். இது நற்கருணை அன்னை இவங்க.
இன்னைக்கு வந்து மொத சனிக்கிழமைன்றதுனால நான் எங்கள் அம்மா எல்லாருமே வந்து நற்கருணை மாதா கோவிலுக்கு வந்திருக்கிறோம். இந்த மலை மழை மாதா கோவிலுக்கு வந்திருக்கோம். நான் வந்து எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன் தெரியுங்களா? எங்கள் அப்பா இறந்தப்போ பதினஞ்சு வருஷம் ஆகுது எங்கள் அப்பா இறந்து. அப்போ வந்து இறந்து ஒ- ஒரு ரெண்டு மூணு மாசத்துல வந்தேன் அப்பா இறந்து. இப்போ பதினஞ்சு வருஷம் ஆகுது. இப்போ தான் இவ்வளோ வருஷம் கழிச்சு நான் இப்போ தான் வந்திருக்கிறேனே. என்ன பண்ணுறீங்க? இவங்க மாணா மாணாக்கர்களின் மாதா. மாணாக்கர்களின் மாதானா வந்து படிப்பு சொல்லி தரவங்க இவங்க. படிப்பை வந்து நம்மளுக்கு கற்பித்து தரவங்க இவங்க. புதுவிதமாக இருக்குதுல்ல? குழந்தைங்கெல்லாம் ஒரு சிலதெல்லாம் விளாட்டு விளாட்டு இருக்கும்போது இவங்கள்ட்ட வேண்டிட்டு மெழுகுவர்த்தி ஏற்றுனாலே நல்லது நடக்கும். எங்கெங்க நல்லது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாயாலே சொல்லிட்டு போகலாம். ஆனால் மனசார வேண்டும் போது கண்டிப்பாக நல்லது நடக்காமல் இருக்காது. அந்த அளவுக்கு மகிமையை பண்ணுவாங்க. Only I am waiting this live, C sorry வாட்சிங் this live. <laughs> யா, நீங்கள் மட்டும்தான் வந்து பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, நீங்கள் ஒரு ஆளாச்சும் பார்க்குறீங்களே. நீங்கள் ஐயோ, இதில் மதத்தை நான் கேட்குறேன்ட்டு நீங்கள் வேறு தப்பாக நினச்சிக்க போகிறீங்க. கேட்குறேன், நீங்கள் பார்க்குறீங்களே, நீங்கள் இந்துவா கிறிஸ்டினா? மன்னிச்சிடுங்க, நான் சும்மா கேட்குறேன். ஏன்னா வந்து நானே வந்து மொத கிறிஸ்டின். இப்போ வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து இந்து. அவரை நான் கல்யாணம் பண்ணுனதுனால நான் இந்துவாக இருக்கிறேன். ஆனால் நான் முறைப்படி வந்து கிறிஸ்டின். இருந்தாலும் எனக்கு பிடிச்சதையும் நான் வந்து விடக்கூடாதுல்ல. அதனால எங்கள் வீட்டுக்காரரும் என்னை ஒன்றும் சொல்ல மாட்டார். நீ கோவிலுக்கெல்லாம் போகக்கூடாது, கிறிஸ்டின் கோவிலுக்கெல்லாம், அதெல்லாம் இல்லை. எங்கள் வீட்டுக்காரரும் என்னை எல்லா கோவிலுக்கும் இட்டுன்னு போவார். அதனால் நாங்கள் எம்மதமும் சம்மதம். ஆனால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் என்னுடைய மத என் மதம் அவங்கள வழிபடுறது. தும்முனா கூட ம இயேசுவே கிறிஸ்துவே தான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்து மதத்தில் போனாலும் இந்து சாமியை ரொம்ப பிடிக்கும். என்னோட இதில் இருக்கும்போது அதிகம் நான் இந்து சாமி கோவிலுக்குள்ளே கூட நான் அதிகம் போக மாட்டேன். ஏன்னா வந்து அங்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் போக மாட்டேன். Both my ம mother Hindi, my father Christian. ஆ சூப்பருங்க. இவங்க வந்து மறைப்பொருளின் ரோஜா அன்னை. இதுக்கோடைய இதோடைய அர்த்தம் எனக்கு தெரியல. ரோஜா அன்னைன்னா வந்து அவங்க நெஞ்சில ரோஜா இருக்குது, அதுக்காக சொல்கிறாங்களா? நம்மளுக்கு தெரியல. ஓஹோ, நீங்கள் எந்த ஊர்? முஷு முஷு எனக்கு அதிகம் இங்கிலீஷ்லாம் தெரியாது.
இவங்க நற்கருணை வழங்கும் ஆண்டவர். கிறிஸ்டின்ல வந்து நற்கருணை வழங்கும் ஆண்டவர் அப்படின்னா எனக்கு சொல்ல தெரியல. அப்போ நீங்கள் மதர் வந்து ஹிந் இந்து, ஃபாதர் வந்து கிறிஸ்டின். அப்போ நீங்கள் ஃபா ஃபாதர் போகிற வழியில தான் போகணும். அம்மாவும் கிறிஸ்டினா இருப்பாங்க இல்லை? சென்னையா? Okay okay. Which place you are? சென்னைக்கு போகிற வழியில் இருக்குது. இதை பேர் வந்து அச்சரப்பாக்கம்னு சொல்லுவாங்க. ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில். ரொம்பவும் வந்து ஃபேமஸான கோவில். மறைமலை அடிகள் கோவில். செம்ம ஹீட். சாரி.
ம்.
Check, check. Check, check. Test, test. Mic test, test. Check, testing. Testing, check, check. Testing, check, check. Check. Check, test, test. Check, check, test, test. Check, test, test. Mic test, test. Check, check, check. Check, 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 testing.
பார்த்தீங்களா? ஓம் கிறிஸ்டின் இருக்காங்க, முஸ்லீம் இருக்காங்க. எம்மதமும் சம்மதம். யார் வேணாலும் இந்த கோவிலுக்கு வரலாம் அப்படின்றது தான் இதனுடைய அர்த்தம். அதனால நீங்க பயப்படாம இவங்க திட்டுவாங்களோ, இந்த கோவிலுக்கு வந்தா அவங்க திட்டுவாங்களோன்னு நீங்க கஷ்டப்படாம நீங்க வந்து இவரை நீங்க வந்து பார்த்துட்டு போகலாம். எங்க எங்க அம்மாவே காணோம். அதுக்காட்டி ஏறிட்டாங்களா? ம். எங்க காணோம்? நான் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரும்போது இங்க ஒரு மயில் இருந்துச்சு. ஆனா மயில் இருக்குதா இல்லையானே தெரியல. என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து ஏ எடுங்க எடுங்க, நீங்க போங்க போங்க. என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து கேரளா. இதோ வராங்க எங்க அம்மா. ம மலை மாதா பக்தி பொருட்கள் விற்கும் இடம். இப்போ மலைக்கு ஏறணும், நல்லா இருக்கும். அம்மா எங்க எங்க அம்மாவே காணோம். எல்லாரும் எங்க அம்மா மாதிரி தான் இருக்காங்க, ஆனா யாருன்னே தெரியல. ஆ இப்படி போற அப்படி போற மெழுகத்தி வாங்க போனா நீங்க நான் என்னம்மா வத்திப்பட்டியே காணா?
ஒரு மெழுகுவர்த்தி எரியுது.
எரியுதா? கடவுளாகிய ஆண்டவரே, உங்களுக்காகவும் சேர்த்து வேண்டிக்கிறேன். நீங்கள் எல்லாரும் பார்க்குறீங்கன்னா உங்கள் எல்லார் வீட்லேயும் நல்லதே நடக்கணும். இந்த ஆண்டு எல்லார் வீட்லேயும் நல்லதே நடக்கும். உங்களுடைய கோரிக்கைகளை எப்பவுமே கடவுள் ஏற்றுக்குவார். நினச்சிட்டேன்.
மரியே வாழ்க. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இப்போது மலைக்கு ஏற வேண்டியது தான்
இறை சபைக்குரியவர்களே, இந்த நேரத்திலே அனைத்து பங்கேற்கப்பட்டு
நம்ம. அம்மா எங்க பேக்கு? தண்ணி தண்ணி ஒரு பாட்டில் எட்டுன்னு வர வேண்டியதானே? பாட்டில் எட்டுன்னு வர வேண்டியதான். மலையில எங்க தண்ணி இருக்கா? உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே, என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வார்.
எனவே தேவர்கள் செய்து அனைத்து கேட்டுக்கொள்கிறோம்.
யோவான் பதினொன்று இருபத்தி அஞ்சு, பதினொன்னாம் அதிகாரம் இருபத்தஞ்சாம் வசனம்.
உடனே இருக்கிறோம்.
இங்கே வந்து எப்பவுமே வந்து மாதாக்கு புடவை சாத்துவாங்க ஒரு சிலவங்கெல்லாம் வேண்டிக்கிட்டு.
கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் அறிவிக்கிறோம். இந்த நேரத்தை அந்த இறைவன் அனைத்து மக்கள் எல்லோரும் அனைத்து செல்லவும் தேர்ந்தெடுக்கப்பட்டு பவனியாக நிகழ்வு வர இருக்கின்றது. நல்கியுள்ள சேர்ந்தவர்கள் அவர்கள் ஆராதனை நடைபெற்றது. தெய்வீக திருப்பலி நடைபெறும். எனவே உங்கள் கருத்துக்களை நன்றியாக வேண்டுதலாக ஒப்புக் கொடுத்தவர்கள் அருகில் இருந்த அருள் அலுவலகத்தை உங்கள் கருத்துக்களை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எங்க எங்க அம்மா படியேறியே போயிட்டாங்க. இங்க மயில்லாம் இருந்துச்சு காணோம். இதுதான் அருள்மொழி தாயே அம்மா தரும் நீ என்றும். தேவை அன்னை எலிசபெத் மகளை சந்தித்தல். இந்த சிலுவை பாதை மாதிரி இங்க இங்க இயேசுவே தேவ நற்கருணை சிறுவயது, சின்ன வயதுல அவர் நற்கருணை போதித்த இதெல்லாம் பத்தி வழியில நிறைய இது சிலை இருக்கும், பார்க்கலாம். அதுக்கு கொண்டைய போட்டு கொண்டைய போட்டுக்கிட்டு இப்படி வந்து ஏறிக்கிட்டு. இது வந்து அச்சரப்பாக்கம் நான் வந்திருக்கிறேன். ரொம்பவே ஒருத்தர் போகிறத பாருங்க, சின்னோண்ட நவுந்துன்னு போகிறது. அவங்க அம்மா முட்டி போட்டுன்னு வராங்க, இவரும் முட்டி போட்டுன்னு வர்றாரு. இவருடைய வேண்டுதலை கடவுளே இவருடைய வேண்டுதலை நிறைவேற்றுங்க. ஐயோ ஏமே ஏ ஏ இப்படி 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 அதை அப்படி மொட்டையில் இடிச்சுக்க போறேன். தாவேர் மலையில் இயேசு உருமாறியது. இயேசு கோவிலில் காணிக்கை யாத்திரை.
ரெண்டு பேர் படையம்மா பஸ் பாருங்க. சாமியம்மா தோத்துறேம்மா மாதாவே
அருள் மழைப்பொழிவில் கடவுள் அரசை அறிவித்தது.
என்னம்மா பண்றீங்க? ஒருத்தர் கொடுக்குறீங்க, ஒருத்தர் கொடுக்க மாட்டேன்றீங்க.
மழைப்பொழிவில் கடவுள் அரசை அறிவித்ததா? என்ன வாக்கியம்?
பஸ்ஸுக்கு போகிறதுக்கு காசு இல்லை, தர்மம் கொடுத்தா என்ன?
புனித செபஸ்தியார் அவரு. ஒரு சிலவங்கெல்லாம் வலையிலெல்லாம் கைட்டி போட்டிருக்காங்க அவங்களுடைய வேண்டுதலுக்கு. இயேசு கானாவூர் கல்யாணத்தில் தண்ணீரை திராட்சை ரசம் ரம் திராட்சை ரசமாக்கியது. தூயர் நிறை மறையுண்மைகள். இயேசு பூங்காவனத்தில் இரத்த வியர்வை சிந்தியது. யோர்தான் ஆற்றில் திருமுடி பெற்றது. சாரி திருமுடி திருமுழுக்கு பெற்றது. படிக்க தெரிஞ்சா படி, படிக்க தெரியாமலாம் படிக்காதன்ற பாருங்க.
கடவுளே, ஒளியின் மறை உண்மைகள். எல்லாரும் என்ன பண்றீங்க? எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? இந்த மலை மேலே ஏறணும், நல்லாயிருக்கும். சின்ன வயசுலாம் இந்த படிக்கட்டுலாம் ஒன்று ஒன்று பெருசாக, என்னடா இவ்வளோ பெருசாக இருக்கும் படிவெட் படிக்கட்டு அப்படின்னு இருக்கும். இப்போ என்ன சின்ன சின்னதாக இருக்குது படிக்கட்டுன்னு தோணுது. தேவ அன்னை விண்ணக மண்ணக அரசியாக மணிமுடி சூட சூடப்பட்டது. இதெல்லாம் இப்போதான் கட்டினாங்களா இல்லை நம்மளுக்கு அப்படி தெரியுதானான்னு தெரியல. ஏன்னா பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தொட்டு ஆ உங்களுடைய குழந்தை வரம் இல்லாதவங்க எல்லாரும் வந்து இந்த மாதிரி வேண்டிக்கிட்டு எங்கேயும் கட்டுறதெல்லாம் உண்டு. வாங்க வந்து உங்களுடைய கஷ்டம் எதனா இருந்துச்சுன்னா சொல்லி எது வந்தாலும் கட்டிட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு போங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு எங்கேயும் போடலையே, எங்கேயும் போடலையே. சரி, ஓகே, பாய். வீடியோ எடுக்கக்கூடாது சொல்லிட்டாங்க, ஆனால் எங்கேயும் போடலை. இருந்தாலும் சரி உங்களுக்கு காட்டின வரைக்கும் போதும். சரி, ஓகே, பாய். நான் இதுக்கப்புறம் ஃபோட்டோ வீடியோவாக வந்து யாருக்கும் தெரியாமல் எடுத்துட்டு உங்களுக்கு போடுறேன். ஓகேவா? பாய் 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 பாய். என்ன கட் ஆகிற ஆப்ஷனே காணோம்.